யார் இந்த கருத்தப்பா சித்திக்?
சிஏ போராட்டம் வந்தப்போ வந்து ஒரு அந்த இஸ்லாமிய அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தில் அடக்குமுறையை கையாண்டாங்க முத்துப்பேட்டை காவல்துறை. அப்போ மைக்கெல்லாம் பிடுங்கி இது பண்ணாங்க. அப்போ நம்ம சொன்னோம், இது மாதிரி நீங்கள் இந்த போராட்டத்தை ஒரு நாளைக்கு விட்டுட்டீங்கன்னா இதோட முடிஞ்சுச்சு, நீங்கள் இது மாதிரி அடக்குமுறை பண்ணீங்கன்னா இதை விட மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எச்சரித்தோம். அவங்க மீண்டும் அந்த அடக்குமுறை செஞ்சாங்க. அந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 34 நாள் நடத்தினோம். அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியிலேருந்து எல்லாமே அதில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம காளிமாக்காலாம் வந்து நம்ம நகராட்சி பொறுப்பில் இருந்தக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர் அந்த செல்வண்ணெல்லாம் வந்து அப்போ போராட்டத்தில் பேசிட்டு போனாங்க. அதில் வந்து நம்ம கிடைச்ச படிப்பினைங்கிறப்ப நமக்கு வந்து மக்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்புறம் நம்மளோட வந்து மற்ற அரசியல் கட்சியில் நிறையா நம்ம பேரை கூப்பிட்டுருந்தாங்க. திமுகவில் மற்ற கட்சியிலலாம் நம்ம அழைப்பு கொடுத்துருந்தாங்க கட்சி நிலையை சொல்லி. அப்போ நமக்கு வந்து நாம் தமிழர் தான் சரியாக தெரிஞ்சிச்சு. ஏன்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் போராட்ட குணம் கூட.
போராட்ட குணம் அப்படிங்கிற காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில் நீங்க இணைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு அரசியலாக இருக்குல்ல.
ம்.
இதே நம்ம திமுகவில் போய் சேர்றோம், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சியாக போனதுக்கப்புறம் அவங்க போய் செய்யக்கூடிய சில வேலைகளுக்கு நம்மளும் ஒத்து போலாட்டி கூட அதை கண்டும் காணாமல் இருக்கணுங்கிற மாதிரி நமக்கு அது ஒத்து வரல.
ம்.
நாம் தமிழர் எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்தோம், எல்லா இடத்துலையுமே நம்ம மக்களுக்கான கட்சியாக அதுதான் நிற்கிது. இன்னொன்று வந்து எனக்கு இன்னும் பிடிச்சது என்னன்னு சொன்னால், நான் வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற ஒரு அமைப்பில் தான் ஒரு 20 வருஷத்துக்கிட்ட பயணித்தேன். வந்து இஸ்லாமிய அமைப்பு, அது அரசியல் கட்சி கிடையாது.
ம்.
அந்த அமைப்பில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்கும். பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்கன்னா இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அங்கே இருக்கிற இடத்த க்ளீன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நான் நாம் தமிழரில் பார்த்தேன்.
உங்ககிட்ட யாராவது வந்து நீ ஏன் அந்த கட்சியில போய் சேர்ந்தன அப்படின்னு யாராவது உங்களை சொல்லியிருக்காங்களா?
இருக்காங்க. இன்றைக்கி காலைல வரைக்கும் சொன்னாங்க, என்ன அந்த கட்சியில் போய் இருக்கிறிய, நிறைய முரண்பாடு இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
ரெண்டாவது, பிஜேபிக்கு வந்து நிறைய பி டீம் பி டீம்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறவங்கள்ட்ட திரும்ப கேட்குறது அதான். அண்ணன் பேசுகிற அளவுக்கு எதிர்த்து விமர்சனங்களை வைக்கிற அளவுக்கு வேறு எந்த கட்சியுமே வேறு எந்த தலைவர்களும் இது வரைக்கும் வைக்கவே இல்லை.
ம்.
அது இன்க்ளூடிங் ஒரு இஸ்லாமிய இயக்கங்களுடைய தலைவர்களாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு இவங்க வைக்கிற அளவுக்கு கூட ஒரு ஆக்கப்பூர்வமாக சும்மா வந்து காரச்சாரமாக மேடையில் பேசிட்டு போகிறங்கிறது வேற, பதில் திரும்ப சொல்ல முடியாத அளவுக்கு பாயிண்ட்டுகளை வச்சு பிஜேபி விமர்சிக்கிறது வந்து அண்ணன் அளவுக்கு சீமான் அளவுக்கு வேறு யாருமே நான் பார்க்கல.
இந்த கட்சி நிர்வாகிகளுக்கு, உங்க தொகுதி கட்சி நிர்வாகிகளுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்களையும் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சொல்கிற அளவுக்கு அங்கே யாரும் இல்லை. மற்றவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. இப்போ கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நண்பர்கிட்ட, இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு, சீமானனுடைய வார்த்தைக்கும் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஒரு தொண்டர்களை வந்து வேறு எந்த கட்சியிலும் நம்ம பார்க்கல.
நாம் தமிழர் கட்சியில உங்களோட வருங்கால திட்டங்கள் என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க முத்துப்பேட்டை நகராட்சிக்கு?
மக்கள் தான். நம்ம அரசியலில் வந்து சேர்ந்து செய்கிறோன்னா நமக்கு இந்த கட்சி வந்து வருமானத்துக்கான கட்சி கிடையாது.
ம்.
திரும்பவும் அதான் சொல்லுவேன். திமுக அண்ணா திமுகவில் சேர்றாங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்ன வருமானம் வருது அப்படிங்கிற கான்செப்டில் தான் போய் சேருவாங்க, சம்பாதிப்பாங்க. நமக்கு எப்போதுமே இந்த போராட்ட குணம் இருக்கிறதுனால இந்த பகுதி மக்களுக்கு நிறைய
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது முத்துப்பேட்டை நகர செயலாளர் அண்ணன் அண்ணா வணக்கம்.
கருத்தப்பா சித்திக் அவர்கள்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
அண்ணா, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டது என்னன்னா, 2019 அந்த காலகட்டத்தில் சிஏக்கு எதிராக தொடர்ந்து ஒரு 34 நாள் வந்து நீங்க போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேர்கள். அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
யார் இந்த கருத்தப்பா சித்திக்?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக பொது வாழ்க்கையில் இருந்துகிட்ருக்கோம். ஒரு இஸ்லாமிய அமைப்பில் ஒரு 20 வருஷமாக பணி செஞ்சேன். அதில் தொடர்ந்து நிறையா ரத்த தான முகாமு, அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸு இது மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் சிஏ போராட்டம் வந்தப்போ வந்து ஒரு அந்த இஸ்லாமிய அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தில் அடக்குமுறையை கையாண்டாங்க முத்துப்பேட்டை காவல்துறை. அப்போ மைக்கெல்லாம் பிடுங்கி இது பண்ணாங்க. அப்போ நம்ம சொன்னோம், இது மாதிரி நீங்கள் இந்த போராட்டத்தை ஒரு நாளைக்கு விட்டுட்டீங்கன்னா இதோட முடிஞ்சுச்சு, நீங்கள் இது மாதிரி அடக்குமுறை பண்ணீங்கன்னா இதை விட மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எச்சரித்தோம். அவங்க மீண்டும் அந்த அடக்குமுறை செஞ்சாங்க. அதுக்கு நம்ம காவல்துறைக்கு பதில் அளிக்கிற தரமாக தான் அந்த ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைச்சு முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலுடைய ஜமாத்துகளையும் ஒருங்கிணைச்சு இன்றைக்கி கூட அது முத்துப்பேட்டை ஐக்கிய ஜமாத்துங்கிற பேரில் அது இருக்குது. அது நம்ம உருவாக்குனது தான். அது அதோடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சோம்.
ம்.
அதில் நம்ம கட்சி சார்பாக கூட அப்போ நம்ம கட்சியில் முன்னெடுக்கலை. அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணனுடைய பேச்சுக்கு நம்ம இது பண்ணி நமக்குடைய போராட்ட குணத்துக்கான நாம் தமிழராக நினச்சி நம்ம அதில் இணைஞ்சி செயல்பட ஆரம்பித்தோம். அப்போ நம்ம காளிமக்காலாம் வந்து நம்ம நகர பொறுப்பில் இருந்தக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர் அந்த செல்வண்ணெல்லாம் வந்து அப்போ போராட்டத்தில் பேசிட்டு போனாங்க. அதே மாதிரி அந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 34 நாள் நடத்தணும். அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியிலேருந்து எல்லாமே அதில் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
ஒட்டுமொத்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதில் ஆதரவு கொடுத்து நிறையா செயல்படுத்தணும். அதில் வந்து நம்ம கிடைச்ச படிப்பினைங்கிறப்ப நமக்கு வந்து மக்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்புறம் நம்மளோட வந்து மற்ற அரசியல் கட்சியில் நிறையா நம்ம பேரை கூப்பிட்டுருந்தாங்க. திமுகவில் மற்ற கட்சியிலலாம் நம்ம அழைப்பு கொடுத்துருந்தாங்க எச்சனையிலேயே சொல்லி. அப்போ அரசியல் விட்டு வெளியே இருந்தோம். அப்போ நமக்கு வந்து நாம் தமிழர் தான் சரியாக தெரிஞ்சிச்சு. ஏன்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் போராட்ட குணம் கூட.
ம்.
இப்போ மற்ற கட்சியில் போய் நம்ம இணைஞ்சோன்னு சொன்னால் நம்ம காம்ப்ரமைஸ் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். அதனால் நாம் தமிழரை செலக்ட் பண்ணி செயல்பட்டு இன்றைக்கி நகரச்செயலர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கோம். அண்ணனை வச்சு கூட ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும்.
ம்.
மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருக்குது. முத்துப்பேட்டையில் ஓரளவுக்கு ஆக்டிவாக போயிட்டுருக்கோம்.
போராட்ட குணம் அப்படிங்கிற காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில் நீங்க இணைந்திருக்கீங்க.
ஆமாம், காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு அரசியலாக இருக்குல்ல.
ம்.
இதே நம்ம திமுகவில் போய் சேர்றோம், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆக்டிவாக இருப்பாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக போனதுக்கப்புறம் அவங்க போய் செய்யக்கூடிய சில வேலைகளுக்கு நம்மளும் ஒத்து போலாட்டி கூட அதை கண்டும் காணாமல் இருக்கணுங்கிற மாதிரி நமக்கு அது ஒத்து வரல.
ம்.
நாம் தமிழர் எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்தோம். எல்லா இடத்துலையுமே நம்ம மக்களுக்கான கட்சியாக அதுதான் நிற்கிது. இன்னொன்று வந்து எனக்கு இன்னும் பிடிச்சது என்னன்னு சொன்னால், நான் வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற ஒரு அமைப்பில் தான் ஒரு 20 வருஷத்துக்கிட்ட பயணித்தேன்.
ம்.
அந்த கட்சியில் அது வந்து இஸ்லாமிய அமைப்பு, அது அரசியல் கட்சி கிடையாது.
ம்.
அந்த அமைப்பில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்கும் எல்லார்ட்டையும். இப்போ வரதட்சணை திருமணத்துக்கு போகக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்கன்னா இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய இடத்த க்ளீன் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து நான் நாம் தமிழில் பார்த்தேன்.
ஓகே.
நம்ம நிறைய மீட்டிங்கெல்லாம் முடிச்சதோடக்கப்புறம் அந்த இடங்களை வந்து சுத்தப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சி.
சுத்தப்படுத்துறது.
அதே மாதிரி மேடையில் எவ்வளோ பேர் தலைவராக இருந்தாலும் மேடையில் இல்லாமல் அண்ணன் கூட கீழே உட்காந்துட்டு பேசக்கூடியவங்களை எல்லாரும் காது கொடுத்து கேட்கணுங்கிற கான்செப்ட் அது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சால்வை போத்துறது நாம் தமிழில் கிடையாது அப்படிங்கிறப்ப அது இருந்துச்சு.
அது இங்க கிடையாது.
அதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு ஆரம்பிக்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒன்றியமே, நகரமே, மாவட்டமே, கிளையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தையும் சுற்றி பாடுவாங்க.
ம்.
அது இல்லை.
ம்.
இதெல்லாம் பார்க்குறப்ப இது வந்து ஒரு தூய்மையான அரசியலாக நான் பார்த்தேன்.
பாக்குறீங்க. நாம் தமிழர் கட்சியில நீங்க இணைஞ்சிட்டீங்க. இதனால வந்து உங்களை விட்டு உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் யாராவது விலகி போனாங்களா உங்களை விட்டுட்டு?
விலகி போனாங்கிறத விட கருத்து முரண்பாடு நிறையா வந்தாங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் கம்மி. ஏன்னா அவங்கெல்லாம் அரசியலுக்குள்ளே இருந்துட்டு அரசியலை விமர்சிக்கல, அரசியலுக்கு வெளியில் இருந்த தான் விமர்சிக்கிறாங்க. நம்ம பார்க்குறது ஒரு விஷயந்தான். எவ்வளோதோ நமக்கு வந்து முரண்பாடு சில விஷயங்கள் எல்லா கட்சியிலையும் எல்லாமே 100% நம்ம எல்லாமே நமக்கு ஒத்துப்போம்னு சொல்ல முடியாது. சில முரண்பாடுகள் இருந்தாலும் அதிகமாக வந்து நல்ல விஷயங்கள் நம்ம நாம் தமிழில் பார்க்குறோம். இப்போ சொன்னல அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நம்ம பார்க்குறோம்.
ம்.
தொடர்ந்து வந்து இப்போ எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் நாம் தமிழரில் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்னென்னா, அரசியல் தேர்தல் டயத்தில் ஒரு கிளை இருந்தால் தான் அங்கே போய் இப்போ 4 பேர் ஓட்டு கேட்டு அந்த கிளை நிர்வாகிகளுக்குடைய பழக்க வழக்கத்துக்காக தான் ஒரு 10 ஓட்டு 20 ஓட்டாவது வாங்குவாங்க. ஆனால் நாம் தமிழில் மட்டும்தான் இந்த சக்தியை பார்த்தேன். கிளையே இல்லாத ஊரில் ஓட்டு விழுவுது.
ம்.
அப்போ அண்ணன் சீமானுடைய டைரக்ட் அவருடைய அந்த பேச்சுக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் டைரக்டாக மக்கள் ஈர்க்கப்பட்டிருக்காங்க.
பேச்சுக்கள் அங்க போய் சேருது. ம்.
இது வந்து எந்த கட்சியிலுமே நான் அடித்து சொல்லுவேன், அது இன்க்ளூடிங் இப்போ இருக்கக்கூடிய சீமா இவர் விஜய் கட்சியாக இருந்தாலும் ஓகே.
ம்.
விஜய்ங்கிறது வந்து நான் அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அவங்களுடைய ரசிகர் தான் அவர் ஓட்டு போட போகிறாங்களே தவிர டைரக்டாக அவர் வந்து அரசியலை முன்னெடுத்து உழைத்து இது மாதிரி நிறைய போராட்டங்களை சந்தித்து வழக்குகளை சந்தித்து அந்த ஓட்டு வாங்குவாராண்டா இல்லை.
ரசிகர் மன்றம்.
அந்த ரசிகர் மன்றம் அவங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. அது எந்த கட்சி எந்த நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் அந்த ஓட்டு ஒரு பெர்சன்டேஜ் அவங்களுக்கு இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த நாம் தமிழ் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் நான் அடித்து திரும்ப சொல்லுவேன், எங்கேயுமே கிடையாது. கட்சி இல்லாமல் ஒரு கிளை நிர்வாகம் இல்லாமல் ஓட்டு வாங்குறாங்கன்னா அது நாம் தமிழர் மட்டும்தான். இந்த விஷயங்கள்லாம் நம்ம அதில் பார்த்துட்டு தான் அப்புறம் நாம் தமிழரில் என்ன ஆரம்பிச்சோம்.
உங்ககிட்ட யாராவது வந்து நீ ஏன் அந்த கட்சியில போய் சேர்ந்தேன் அப்படின்னு யாராவது உங்களை சொல்லியிருக்காங்களா?
இருக்காங்க. இன்னைக்கு காலைல வரைக்கும் சொன்னாங்க, என்ன அந்த கட்சியில் போய் இருக்கிறிய, நிறைய முரண்பாடு இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
நான் திரும்ப அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் விளக்குனேன், இந்த நேர்மையான அந்த ஒழுக்க விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி வச்சேன்.
ம்.
ரெண்டாவது, பிஜேபிக்கு வந்து நிறைய பி டீமு பி டீம்னு சொல்லுவாங்க. நாம் சொல்கிறவங்கள்ட்ட திரும்ப கேட்குறது அதான். அண்ணன் பேசுகிற அளவுக்கு எதிர்த்து விமர்சனங்களை வைக்கிற அளவுக்கு வேறு எந்த கட்சியுமே வேறு எந்த தலைவர்களும் இது வரைக்கும் வைக்கவே இல்லை.
ம்.
அது இன்க்ளூடிங் ஒரு இஸ்லாமிய இயக்கங்களுடைய தலைவர்களாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு இவங்க வைக்கிற அளவுக்கு கூட ஒரு ஆக்கப்பூர்வமாக சும்மா வந்து காரச்சாரமாக மேடையில் பேசிட்டு போகிறங்கிறது வேற, பதில் திரும்ப சொல்ல முடியாத அளவுக்கு பாயிண்ட்டுகளை வச்சு பிஜேபி விமர்சிக்கிறது வந்து அண்ணன் அளவுக்கு சீமான் அளவுக்கு வேறு யாருமே நான் பார்க்கல.
ம். ம்.
அதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம் மக்கள்கிட்ட.
இந்த கட்சி நிர்வாகிகளுக்கு, உங்க தொகுதி கட்சி நிர்வாகிக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமா?
இல்லை, எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குற வகையில் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களையும் ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்களையும் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
நம்ம சொல்கிற அளவுக்கு அங்கே யாரும் இல்லை. மற்றவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. இப்போ கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நண்பர்கிட்ட, இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு, அவர் சீமானனுடைய வார்த்தைக்கும் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஒரு தொண்டர்களை வந்து வேறு எந்த கட்சியிலும் நம்ம பார்க்கல.
ம்.
எதிர்த்தும் இப்போ நிர்வாகத்தில் நாங்கள் ஏதாவது குறை செஞ்சாலும் கூட கீழே அடிமட்ட தொண்டர்கள் கேள்வி கேட்குறாங்க, இதை எப்படி செய்யலாமே பண்ணலாமே, அந்த உரிமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக அதில் பார்க்கணும். அதை
நாம் தமிழர் கட்சியில உங்களோட வருங்கால திட்டங்கள் என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க முத்துப்பேட்டை நகராட்சிக்குள்ள?
மக்கள் தான். நம்ம அரசியலில் வந்து சேர்ந்து செய்கிறோம்னா நமக்கு இந்த கட்சி வந்து வருமானத்துக்கான கட்சி கிடையாது.
ம்.
திரும்பவும் அதான் சொல்லுவேன், திமுக அண்ணா திமுகவில் சேர்றாங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்ன வருமானம் வருது அப்படிங்கிற கான்செப்டில் தான் போய் சேருவாங்க, சம்பாதிப்பாங்க. நமக்கு எப்போதுமே இந்த போராட்ட குணம் இருக்கிறதுனால இந்த பகுதி மக்களுக்கு நிறைய குறைகள் இருக்குது. அரசு தரப்புலேருந்து கிடைக்க வேண்டிய குறைகள் நிறையா இருக்குது.
ம்.
முத்துப்பேட்டை அலையாத்திக்காடு வந்து உலக புகழ் பெற்றது. அலையாத்தி மரம், அதாவது இந்த கஜா புயலை வந்து எங்களுக்கு தாக்காமல் பாதுகாத்து கொடுத்தது இந்த அலையாத்தி மரம். அதை மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அதை கொண்டு போகணும். அதுக்கு நிறைய திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதை போட்டிங் விஷயங்கள்லாம் நிறையா சரி பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி இப்போ தாலுக்கா ஆக்கியிருக்காங்க. தாலுக்கா வந்ததுக்கு பிறகு அதுக்கான அடுத்தடுத்து அரசு துறைகள் இன்னும் கொண்டு வரல, அலுவலகங்கள் கொண்டு வரல. அதை மக்களுக்காக கொண்டு வரணும். இதுக்காக தொடர்ந்து நம்ம போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கு.
இந்த 2024 தேர்தலில் வந்து அதிக ஓட்டு வாங்கின ஒரு தொகுதியில அது நாகப்பட்டினம் தொகுதி ஒரு தொகுதி. அப்படி இருக்கிறப்ப இங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஓட்டு போடாத மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு அது ஒரு பெரிய பெருமை, சந்தோஷம், பெருமைன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம நாம் தமிழ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் வந்து எங்களை மாதிரி ஒரு போராளிகளுக்கு அவங்க சிந்தனைக்கான ஓட்டு அது.
ம்.
அவங்கவுங்க எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி நேர்மையான ஓட்டு, காசுக்காகவோ மற்றபடி மற்ற ஏதாவது ஜாதி அடிப்படையிலையோ மத அடிப்படையிலையோ நாங்கள் ஓட்டு வாங்கலை. அண்ணன் முன்னெடுத்தக்கூடிய அந்த போராட்ட குணத்துக்காகவும் அவர் அந்த இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய போராட்டங்கள் வந்து பிரபாகரன் அண்ணனுடைய ஃபோட்டோக்கும் உங்களுக்கு ஓட்டு தான் அது.
ம்.
அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து எங்கள் மாவட்டம் எங்கள் தொகுதியில் அந்த இவ்வளோ ஓட்டு நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோங்கிறப்ப உண்மையிலேயே எல்லாருக்கும் இது மூலியமாக ஒரு நன்றியும் தெரிவிக்கிறோம். உழைத்த எல்லா கிளை நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகம், தொகுதி நிர்வாகம் வந்து இதில் நிறையா உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்புக்கு அதிகமான ஊதியமே எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம்.
அதை சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்க தான் இந்த காணொலி மூலமா சொல்ல விரும்புறீங்களா?
அண்ணன் கொஞ்சம் உடல் நலத்தை பேண தான் பார்க்கணும். ஏன்னா நிறையா இப்போ இந்த மைக்கு ஸ்பீச் பேசுகிறாங்க பாருங்கள், அதில் வந்து ஒரு எருத்து இருக்கும், கரண்ட் இருக்கும் அந்த மைக்கில், இந்த மேடையில் பேசுகிறதுல. அதில் வந்து சரியான முறையில் எருத்தெல்லாம் கிடைக்கலன்னு சொன்னால் அது வந்து அந்த வாய் உள்ள குடல் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஆனால் அதிகமாக அவங்க அதை பேசுகிறதுனால அதுக்கு ஈக்குவலாக எனர்ஜிட்டாக அது உடம்புக்கு சத்து தேவையான விஷயங்கள், ரெஸ்ட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு உடம்பை பார்த்துக்கணுங்கிறது தான் எங்களுடைய அடிப்படை தொண்டர்கள் எல்லாருடைய வேண்டுகோளாக தான்.
ம். உங்களோட வருங்கால பணிகள் இன்னும் சிறக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.